வணக்கம் என் நண்பர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறேங்க இந்த ரெண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டுல இருந்து மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கட்டாயம் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் அதனால பணி சுமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான் இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலனு நிறைவடையுங்க இதனால் வரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வந்த சிக்கல்கள் எல்லாமே காணாம போவோம் வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போடுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் கடவுள் உங்களுடைய பக்கங்க இன்மையாலுமே சொல்றாங்க போன அஞ்சு வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க ஏன்னா அது கேட்ட தான் இப்போ குரு பகவான் பக்காவா பொசிஷன் ஆகிருக்காரு இந்த காலகட்டத்தில் நல்லத நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க உண்மையாலுமே மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் இருந்து முடிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு

அவருடைய பார்வையும் பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு உங்களுடைய வாழ்க்கைய வாழ விடாம தடுக்கிற யவனாக இருந்தாலுமே சரி அதகலப்படுத்துறதுக்காகவே குருபேவன் வராருங்க அந்த கடவுளை தரும் வரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு பக்கவா யூஸ் பண்ணிக்கங்க உங்களை பிடித்து ஆட்டிய கஷ்ட காலங்கள் எல்லாம் ஒழிஞ்சுது இனிமே வெற்றி தான் பொதுவாவே இவங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கிடலாம் ஆனா திட்டி பேசுனீங்க அப்படின்னாக்க அவ்வளவுதான் இந்த காலகட்டத்துல உங்களுடைய குல தெய்வ வழிபாடு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி புடிச்சு இழுக்க வைக்கோங்க அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் பின்னி படல் நேரம் அப்படின்னு சொல்ற மாதிரி இழந்த நிம்மதியை திரும்பி தேடி தருவதற்கான அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசா போதுங்க இந்த குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவம்

காலகட்டத்தில் இருக்கு உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா என்ன சொல்றீங்க கோட்டீஸ்வர யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கடவுள் படைத்த விதிங்க என்னதான் நீங்க இந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டாலும் கடைசியில இதுதான் நடக்கும் பத்து வருஷமா கஷ்டத்தை பட்டு முடிச்சாச்சுங்க சனி பகவான் நடந்த கொடுத்துதான் அவங்களும் கட்டாயமா கொடுப்பாருங்க கூடவே இந்த கால காலகட்டத்தில் குரு பகவான் அல்டிமேட் சப்போர்ட்டா இருக்காரு ராகு கேது பகவான்கள் ரெண்டு பேருமே சூப்பர் சப்போர்ட் வேற என்ன வேணும் ராகு கேது பயிற்சியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல் ஆல்ரெடி வீடியோ இருக்கு அதை பாத்துக்கோங்க புரிஞ்சுக்கோங்க பல நடைங்க எல்லா விஷயத்திலுமே படிப்பா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் பண வருமானமா இருக்கட்டும் தொழில் லாபமா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும் சிறப்பான தரமான அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லலாங்க நீண்ட நாட்களாக வேலையே இல்ல நல்ல வேலையே இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மிதன ராசியை பாத்தீங்க அப்படின்னாக்கா இனிமே நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் அட்டகாசமா அற்புதமா நடக்க ஆரம்பிக்குங்க எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க

வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறந்தது அப்படின்னாக்கா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு அதையே தான் மன்னர்களும் ஃபாலோ பண்ணி வந்தாங்க தமிழ் வருஷங்க மொத்தம் அறுபது இருக்குங்க அதுல தற்போது பிறக்க போவது குரோதி வருடம் மேஷ ராசியில சூரிய பகவான் குரு பகவான் இருப்பாங்க மிதுன ராசியில சந்திர பகவான் இருப்பாரு கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க கும்ப ராசியில சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க அதே போல மீன ராசியில ராகு பகவான் புதன் பகவான் சுக்கர பகவான் என்கின்ற நவ கிரகங்களின் சஞ்சாரத்துலதான் இந்த ஆண்டு ஆரம்பிக்குது இந்த காலகட்டத்துல மிதன ராசியினருக்கு எப்படி இருக்க போது சொல்லிட்டு நம்ம விரிவா பார்க்கலாம் முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்க உங்களுடைய வாக்குறுதிகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேற்றும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் எப்பயுமே நீங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்க சொன்ன சொல் தவற மாட்டீங்க அப்படி தவற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னாக்கா கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலைஞர் நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்த

சிறப்பான உங்களுடைய தொழிலா இருக்கட்டும் நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்களா இருக்கட்டும் எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க புதுசா நீங்க ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அது கட்டாயமா நிறைவேறுங்க ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் அதை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக சாதுரியமா பேசி எல்லாத்தையுமே தன்வசப்படுத்துவீங்க தை மாத்தாவும் கடனாகவும் வாங்கியிருந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுப்பீங்க உங்களுடைய பூர்வீக சொத்துல சேர வேண்டிய பங்க இந்த காலகட்டத்துல பைசா வசூல் அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கிடுவீங்க சமூகத்துல மிக பெரிய அந்தஸ்துல இருப்பவர்களுடைய நட்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க இந்த வருடத்துல மே மாதம் ஒன்றாம் தேதி அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி மேஷ ராசியில இருந்து ரிஷபராசிக்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு போய் அமர்றாருங்க குரோதி ஆண்டின் குரு பார்வை உங்களுடைய ராசி மேல விழுதுங்க இதுதான் லாபஸ்தானம் தைரிய வீரியஸ்தானம் அப்படி முக்கியமான இடங்கள் மேல குரு பகவான் பார்வை படுறது மிதுன ராசிக்கு அட்டகாசமான அற்புதமான நட்பலன்கள் கிடைக்க போது அப்படின்னு குரு பகவான் உங்களுடைய திருமணம் கூட்டத்தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் குறிப்பிட முப்பது வயசு வயசு நடக்கலாம் ஏகப்பட்ட வாய்ப்புகள் முக்கியமான விஷயம் எனக்கு வேலை சரியாக மாட்டேதுங்க என்னதான் நானே வேலையை விட்டு வந்துடுறேன் அப்படின்னாக்கா வேலைய ஏதாவது ஒரு பிரச்சனையா சொல்லி கம்பெனி ஓனரே என்னுடைய சூப்பர்வைசரே என்னுடைய மேனேஜரே என்ன வேலைய விட்டு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட போன் கால் ஒரு சிலர் நான் படிச்சு முடிச்சு ஏழு எட்டு வருஷம் ஆகுதுங்க எனக்கு சரியான வேலையே கிடைக்கல ஏதோ சும்மா வாழ்க்கையை ஓட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காத வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க ஆனா இந்த காலகட்டத்துல நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை பெயி நிறைய சம்பளத்துடன் வேலை உங்களுக்கு பிடிச்ச கம்பெனியில பிடிச்ச பொசிஷன்ல பிடிச்ச மாதிரியே வேலை அப்படின்னு சொல்லிட்டு

கிடைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே பார்ட் டைம்ல இன்னொரு வேலை செய்யணும் நம்மளுக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருக்கு அந்த டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் செகண்ட் இன்கம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்ட் டைம் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒரு சிலர் வேலை செஞ்சுக்கிட்டே வேற ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாமா என்கிட்ட பணம் ஓரளவுக்கு இருக்கு ஆனா வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இல்ல பெசாம இவர் கூட நம்ம பார்ட்னர்ஷிப்ல வேலை செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க அது இந்த காலகட்டத்தில் கட்டாயமா நிறைவேறுங்க வெறும் தொழில் மட்டும் செய்யறவங்களா இருந்தாலும் சரி வேலை செஞ்சுக்கிட்டே சைட்ல ஒரு பிசினஸ் பண்ண நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி தனிப்பட்ட முறையில் தொழில் செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் சரி கூட்டு தொழில் செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் அதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக மிதிநரசிகரங்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே வாழ்க்கை துணை அப்படின்றது சிறப்பா அமையல் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சு வந்திருப்பீங்க நீனா குத்தம் நடந்தா குத்தம் சின்னதா ஏதாவது நல்லதா பேசினா கூட அதுல ஒரு குத்தம்னு சொல்லிட்டு குத்தம் கண்டுபிடிச்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த குரோதி வருடத்துல இருந்து விரோதங்கள் குறையும் அப்படின்னு சொல்லலாம் கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் ஆண்டாக இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு இருக்கும் நிறைய பேர் வெளிநாடு போறதுக்காக ரொம்ப வருஷமாவே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பணமும் செலவு பண்ணி இருக்கீங்க அது ஐஇஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதுறதுக்காக இருக்கட்டும் விசாக்கா இருக்கட்டும் விசா இருக்கட்டும் ஏதாவது ஒரு ஏஜென்சி மூலயமா வேலைக்கு போறதுக்காக பணம் கட்டினதா இருக்கட்டும் இதன் மூலமா ஏகப்பட்ட நஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்தில் குருவின் சுப பார்வையாலையும் ராகு பகவானின் அட்டகாசமான இடத்தாலையும் வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு நீங்க டூருக்கு போறதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டுல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் போய் சேர்ந்து வாழ்வதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டுல நீங்க பிசினஸ் தொடங்குறதா இருக்கட்டும் வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க இருந்து செய்யறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்குங்க முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானால உங்களுடைய தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே விலகும் வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் அதிகம் கனவுகள் இந்த இருக்கட்டும் வண்டி வாகனம் புதுசு புதுசா வாங்குறதா இருக்கட்டும் நகை நட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ வாங்குறதா இருக்கட்டும் நீண்ட நாட்களாக இழுப்பறியில் இருந்து வந்த உங்களுடைய பூர்வீக சொத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கிறதா இருக்கட்டும் காதல் கை கூடுவதா இருக்கட்டும் காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும் திருமணம் செய்தவர்களுக்கு குழந்தை பிறப்பதா இருக்கட்டும் சொத்து சேர்க்கையா இருக்கட்டும் எல்லாமே இந்த குரு பகவானின் பார்வை அட்டகாசமான பலன்களை வாரி குவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம் கூடவே குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை

பார்வையால் கேந்திராதிபதி தோஷம் அடிபட்டு போது அப்படின்னு சொல்லாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி சுபகாரியங்கள் திருமணம் அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும் இதுவரை பகவான பத்தி பார்த்தோம் இனிமே

இது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் மாதிரியான விஷயங்கள்லாம் கஷ்டப்பட்டு வந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா சாதகமா அமைய போது அப்படின்னு சொல்லலாம் சுகபோகமான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு இருப்பேன் அதே போல இந்த சனி பகவானும் சரி வேலை காரணமா இடமாற்றம் கிடைப்பதற்கும் வெளியூர் போறதுக்கும் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கும் ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அது உங்களுடைய உயர்வுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீண் விரயம் நேர விரயம் பண விரயம் மன உளைச்சல் உடல் அலைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல நெகட்டிவா தோல்வியில முடிஞ்சிருக்கும் ஆனா இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க நினைச்சது நடக்கும் கேட்டது கிடைக்கும் தொட்டது தொலங்கும் வெச்சது விளங்கும் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சரி ஒரு சதுர அடி இடம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க எவ்வளவு ட்ரை பண்ணிருந்தாலும் தட்டி தட்டி போயிருக்கும் ஆனா உங்களை தேடி வரும் ராகு பகவானும் சரி சனி பகவானோ சரி குரு பகவானும் சேர்ந்தே தரப்போறாங்க ராகு மற்றும் கேது பகவானால இந்த குரோதி வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது முக்கியமா ராகு பகவானால இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நிம்மதியும் சந்தோஷமா கிடைக்க போது அப்படின்னு சொல்லாங்க உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே விடிவு காலம் பிறந்து விட்டது சொல்லலாம் இதுவரைக்கும் இருந்த தேவையற்ற செலவுகள் எல்லாமே குறையுங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி அதுல வெற்றிய இந்த அசுர கிரகமான ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல கருத்து வேறுபாடால பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் சேர்வதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதே போல ஞானக்காரகன் கேது பகவான் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான

நகர்வுகள் சனி பகவானுடைய பெயர்ச்சி ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சி கூடவே சூரியன் இருக்கிற இடம் சுக்ரன் பெயர்ச்சி ஆகிறது புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இது ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம் அதனாலதான் முக்கியமான பயிற்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் பயிற்சி ஆனாங்க இவர்களுடைய தாக்கம்

பலன்கள் என்னுடைய வாக்கு பலிக்கணும்னோ மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பலாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க நல்லா இருந்தே ஆகணும் அதற்கு தேவையானதை நான் செய்வேன் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி யாகம் செஞ்சோம் நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துக்கிட்டீங்க இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய போறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை

அஞ்சு வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன் ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன் அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு இதே போலதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே புக் பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும் அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லி இருப்போம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லி இருப்போம் எல்லாமே நடந்துச்சு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியும் தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன் ஆட்டு புழுகைய ஆன்லைன்ல வித்து ஆயிர கணக்குல சம்பாதிச்சிருக்காங்க தேங்காய் நார வித்து வேப்பம் குச்சிய வித்து லட்ச கணக்குல சம்பாதிக்கிறாங்க ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸ் கொண்டு போங்க அதுதாங்க எதிர்காலம் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம் அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆனா அவங்க எல்லார்கிட்டயுமே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் நிறைய பேர் குட் மார்னிங் குட் ஈவினிங் மெசேஜ் அனுப்புறீங்க சில பேர் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறீங்க உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ நாற்பதாயிரம் மெசேஜ்க்கு மேல வந்துருச்சுங்க எப்படிங்க என் போனால் ஓபன் பண்ண முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓபன் பண்ணவே முடியல அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா பார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படினாக்க நல்லா இருக்கும் ப்ளீஸ் எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க என்ன கேட்டாலும் சரி உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க அவ்வளவு ஏங்க சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன் அந்த வழி செலவு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க முடிஞ்சத ஹெல்ப் பண்ணுங்க என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன் என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்காங்க கடவுள் கிட்ட வேண்டது கேட்கறது எல்லாமே எனக்கு நிறைய கூடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கிற நோக்கத்துல நான் கேட்கிறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கும் அதை தான் சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்கிற நோக்கத்துல கேளுங்க எனக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை இளையவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்ய வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க கடவுள் கொடுத்தே தீரோ அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கொடான கோடி நன்றிகளை

நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்